பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தனக்கு ஆதரவாக வாக்களித்தவர்களை பழனிசாமி மேல நம்பிக்கை இல்லை என்கிற காரணத்தினால்தான் அவர்கள் போய் கவர்னர்கிட்ட முதலமைச்சரை மாத்தணுங்கிறது தான் மனு கொடுத்தாங்க. அவங்க யாரும் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக செல்லவில்லை. அந்த மனு எல்லா பொதுவெளியிலே இருக்கு. அதனால எதற்கு சொல்றேன்னா, பழனிசாமி துரோகமும் பொய்யை தவிர வேற எதுவும் பேச தெரியாதவர். பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அன்று அவர்கள் தொகுதியிலெல்லாம் போய் இவர் அந்த மக்களிடம் சொல்லிவிட்டு தான் அவர்களை தகுதி நீக்கம் செய்தாரா? அவர் அம்மா அவர்கள் அந்த கடுமையான உடல்நல குறைவிலேயே அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆனவர்களை இவர் முதலமைச்சராக நாம் ஆக்கிய ஒரே காரணத்திற்காக அவர்களுக்கு துரோகம் செய்கின்ற விதமாக அவர்களை தகுதி நீக்கம் செய்தார். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அண்ணன் செங்கோட்டையன் இன்றைக்கு மன வருத்தத்திலே அவர் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று வைத்த கோரிக்கையை நிராகரித்ததோடு இல்லாமல் அவர் ஐம்பது ஆண்டு கால வரலாறு உடைய அவரை கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு இன்றைக்கு அவர் வேற கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார். உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியானவர் தான், மென்மையானவர், ஆனால் ரொம்பவும் அழுத்தமானவர் அவர். அவர் இத்தனை நாட்கள் யோசித்து அந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்றால் உறுதியாக பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவதற்கு அவர் தயாராகிவிட்டார். துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுப்பதற்கு அவர் தயாராகி தயாராகிவிட்டார் என்பதுதான் அவருடைய நடவடிக்கையிலிருந்து தெரியுது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.